காஷ்மீர் மாநிலத்துல நடந்த அந்த தாக்குதல், பஹல்காம்
சுற்றுலா பயணம்.
பகுதியில் நடந்த தாக்குதல், 26 பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க, 10 பேர் வந்து படுகாயமடைந்தாங்க. பாகிஸ்தானும் சரி இந்தியாவும் சரி மாறி மாறி பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் வந்து இந்தியர்கள் வெளியேறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து அமித்ஷா எல்லா மாநிலங்களில் இருக்கிற முதலமைச்சர்களுக்கும் அறிவுறுத்தியிருக்கிறாரு, பாகிஸ்தானியர்களை வெளியேற்றுங்க அப்படின்னு. இப்போ தமிழ்நாட்டில் 200 பேர் இருக்கிறதா சொல்றாங்க. அவங்க மருத்துவ காரணத்துக்காக வந்திருந்தா அவங்களுக்கு ஒரு 2 நாட்கள் டைம் கொடுத்துருக்குறாங்க. எப்படி பாக்குறீங்க இதை?
இது ஒரு மோசமான ஒரு அதை வந்து நடத்தின தீவிரவாதிகள் அதை நடத்தியிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் சுற்றுலாவுக்கு போனாங்க, பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த விஷயத்தை வந்து ரெண்டு நாட்டோட சேர்ந்து ஒரு போர்க்கால சூழலாக மாற்றுவதுங்கிறது வந்து மிக மோசமான ஒரு அரசியல் கண்ணோட்டம் உள்ளதாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அதை இஸ்லாமிய எதிர்ப்பாக கட்டமைக்கிற மனோபாவம் இங்கே இருக்கிற இந்தியாவுக்குள்ளே இருக்குது. பாகிஸ்தானுக்கு எதிராக பேசுறது கூட இல்லை, இஸ்லாமியருக்கு எதிராக பேசுவது. ஸோ வந்தவங்க எல்லாரும் வந்து இந்துவான்னு கேட்டு சுட்டாங்க, அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் இந்துக்களுக்கு வாழ முடியாத ஒரு தேசமாக இருக்குதுன்னு சொல்லி ஒரு பொய்யான காரணத்தை சித்தரிக்கிறாங்க பாருங்க. இந்த பாகிஸ்தானுங்கிற குறியீடையை இந்தியாவில் இருக்கிற பாஜக காரர்கள் எப்படி பயன்படுத்துறாங்கன்னா, அது இந்திய முஸ்லீமுக்கு எதிரான ஒரு குறியீடாக பயன்படுத்துறாங்க. அது வந்து தொடர்ந்து பண்றாங்க. இப்போ
இல்லை, அப்படி இல்லையே, அங்க காப்பாற்றி அமிச்சவங்களும் இஸ்லாமியர்கள் தான் அப்படின்றதும் பேசப்படுது இல்ல.
அது யார் பேசுறா? அங்க பாதிக்கப்பட்ட மக்களே அதை பேசுறாங்க. இன்னைக்கு இந்த மோசமான சூழல்ல இவ்வளவு பேர் படுகொலையாயிருக்கிற சூழல்ல யாரோ ஒரு கிரிமினல்ஸ், எவனோ ஒரு மனிதகுல விரோதிகள் மக்களை படுகொலை செஞ்சிருக்கிறான். அவனை அப்படிதான் பார்க்கணும். அங்க காஷ்மீர்ல வாழ்ற இஸ்லாமிய மக்கள் உட்பட அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் தான் அதை செஞ்சிருக்கிறான். அப்ப நீங்க அந்த நபரை வந்து நீங்க ஒரு முஸ்லீமா அடையாளப்படுத்திட்டு இறந்தவங்க படுகொலை செய்யப்பட்டவர்களை ஒரு இந்துவாக அடையாளப்படுத்துறது இருக்குல்ல, அது ஒரு மோசமான ஒரு பாஜக செய்கிற ஒரு அரசியல்.
இல்ல, பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு தீவிரவாத அமைப்பு அதை பொறுப்பேற்றிருக்கிறாங்க, நாங்க தான் பண்ணோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது பாகிஸ்தான், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை தான்.
நாங்கள் பாகிஸ்தான்ல இருக்கிற ஒரு தீவிரவாத அமைப்பு அதை செஞ்சிருக்கிறாங்கிறதுனால அதை பாகிஸ்தான் செஞ்சிருக்கிறாங்களான்னு பேசுறது கூட முறை கிடையாதுங்கிறத நான். நீங்க ஒரு போர்க்கால சூழலுக்கு அதை ஏன் மாத்துறீங்க? அந்த பாகிஸ்தான்ல இருக்கிற அந்த அறிவிச்சிருக்கிற அந்த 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 தீவிரவாத அமைப்பு நாங்கள் தான் பொறுப்பேற்றுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா அந்த அமைப்பை வந்து பாகிஸ்தான் ஆதரிக்குதாங்கிறது ரொம்ப முக்கியம். பாகிஸ்தான் ஆதரிக்குது, எங்களுக்கு இது சம்மந்தம் இருக்குன்னு பாகிஸ்தான் சொல்லுதாங்கிறது தான் முக்கியம். ஏன்னா பாகிஸ்தான்ல இருக்கிற தீவிரவாத அமைப்புகள் பாகிஸ்தான்லேயே கொண்டு வைக்கிறான் பல இடங்கள்ல, பல இடம் நம்ம பார்த்துருக்குறோம். இதுக்கு முன்னாலே பல இதை விட கொடூரமான தீவிரவாதிகள் பாகிஸ்தான்ல கொண்டு வச்சு ஏராளமான இஸ்லாமியர்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டு, பாகிஸ்தான்ல இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த தீவிரவாதிகள் பாகிஸ்தான்ல உள்ள பூந்திருக்கிறான்னா பாகிஸ்தானுக்கு எதிராக குண்டு வச்ச தீவிரவாதிகள் பாகிஸ்தான்ல இருந்திருக்கிறான். அப்ப அவனுக்கும் பாகிஸ்தான் அரசுக்குமான உறவு எப்படி இருக்குது, பாகிஸ்தான் அரசு அந்த தீவிரவாதிகளை பாதுகாக்குதாங்கிறத பொறுத்து தான் இது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான பிரச்சனையா மாத்தணும். மாறாக அவசர அவசரமா இந்த பாகிஸ்தானுக்கு எதிராக பேசுவதும், பாகிஸ்தான் மக்கள் இங்க இருக்கிறவங்களை அங்க அப்புறப்படுத்தணும்னு சொல்வதும், அதை வச்சுக்கிட்டு வந்து இறந்து போனவங்களை இந்துவாக அடையாளப்படுத்துறது, இந்தியர்களாக பார்க்காம இந்துவான்னு சொல்றது என்ன முறை அது? நீங்க இந்தியர் தான், நீங்க பாகிஸ்தான்ல இருந்து வந்த தீவிரவாதின்னு சொல்றீங்க. அப்ப பாகிஸ்தான்ல இருந்து வந்த தீவிரவாதி இங்க படுகொலை செய்யப்பட்டது இந்தியரை படுகொலை பட்டா தான் நீங்க சொல்லணும். ஏன் இந்துக்களை படுகொலை பண்ணான்னு சொல்றீங்க?
இப்போ உங்க நோக்கம் என்ன? அப்போ நீங்க இந்தியர்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க பாகிஸ்தான் பிரச்சனையை நீங்க ஒரு வேறு ஒரு அன்றை நாடாக தான் பார்ப்பீங்க. மாறாக அதை முஸ்லீம் குறியீடாக பயன்படுத்துறீங்க. படுகொலை செய்யப்பட்டவர்கள் இந்தியர்கள்னு சொல்லுங்க. அதுல ஒரு பாகிஸ்தான்கார் கூட சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்படல, படுகொலை செய்யப்பட்ட எல்லாமே இந்தியர்களா இருக்கிறாங்க. நீங்க இந்தியரான்னு கேட்டு சுட்டாங்க அப்படி சொல்லுங்க. அதை நீங்க சொன்னா அதுல அர்த்தம் இருக்குது. மாறாக உள்ள வந்து நீங்க இந்துக்களான்னு கேட்டு சுட்டாங்கிறத பாதிக்கப்பட்ட மக்கள் யாருமே அப்படி சொல்லல. இங்க அதை இங்க பேசுற சங்கி குரூப் வந்து இந்துக்களான்னு பார்த்து சுட்டாங்கிற பிரச்சனையை கிளப்புறாங்க பாத்தீங்களா? இது குண்டு வச்ச தீவிரவாதி எவ்வளவு மத ரீதியான வெறியோடு இருந்து செஞ்சிருக்கிறானோ அவன் இந்தியா மேல குண்டு வச்சாலும் எப்படி அதே மாதிரி ஒரு கண்ணோட்டம் உள்ளதா தான் இந்த கண்ணோட்டத்தை இவங்க சொல்றது. இந்துக்கள்னு பார்த்து அவன் படுகொலை பண்ணான், அப்ப இது வந்து இந்துக்களுக்கும் முஸ்லீமுக்குமான விஷயத்தை கட்டமைக்கிறதுங்கிறது இன்னொரு குண்டு வெடிப்பு.
இல்ல, இப்ப சிம்லா ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்றோம், சீன அதாவது சீக்கிய யாத்ரீகர்கள் அவங்கள தவிர வந்து இந்தியர்கள்லாம் வெளியேறணும் அப்படின்னு பாகிஸ்தான் அறிவிச்சிருக்கிறாங்களே.
அங்க பாகிஸ்தான் இந்தியா அறிவிச்சதை ஒட்டி பாகிஸ்தான் அறிவிச்சிருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல இப்படி அறிவிக்கிறது முறையா இருப்போம். நோயாளிகள் 2 நாள் இருந்துட்டு போலான்னு சொல்றீங்கல்ல, இந்தியாவிலேயே சென்னையில தான் அதிகமான ட்ரீட்மெண்ட் வெளிநாட்டை சேர்ந்தவங்க வராங்க. ஏன்னா சென்னை வந்து ஒரு ஒரு மருத்துவத்துக்கான தலைநகரமாக, இந்திய மருத்துவத்துக்கான தலைநகரமாக இருக்கிறதுனால மூன்றாம் உலக நாடுகளில் பாகிஸ்தான், இன்னும் அரபு நாடுகளில், இன்னும் ஆப்பிரிக்க நாடுகளில், இலங்கை போன்ற நாடுகளில், மலேசியாவிலேருந்து நிறைய பேர் மேல் சிகிச்சைக்காக எங்கே வராங்க? அவங்க பொருளாதாரத்தில் இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணி வரலான்னும் போது இங்கே தரமான சிகிச்சை இருக்குன்னு சொல்லி இந்தியாவில தான் சிகிச்சைக்கு வராங்க. வாசிம் அக்ரம் இருந்தார்ல, முன்னாள் கிரிக்கெட் பிளேயர், அவர் தன் மனைவிக்கு இங்கே தான் சிகிச்சை கொடுத்தாரு. அவங்க சென்னையில் அப்போலோல தான் சிகிச்சை எடுத்தாங்க. பல கிரிக்கெட் பிளேயர் இந்திய சென்னையில தான் சிகிச்சை எடுக்கிறாங்க. இப்போ நீங்க 2 நாள் டைம் கொடுக்குறேன்னா கேன்சர் பேஷண்ட் இருக்கிறாங்க.
இல்ல, இப்ப நாட்டின் பாதுகாப்புன்னு யோசிக்க மாட்டீங்களா?
நான் என்ன சொல்றேன், நாட்டின் பாதுகாப்புக்கு நோயாளிகளா வந்திருக்கிறவங்க, இந்தியாவுக்குள்ள சுற்றுப்பயணம் வந்திருக்கிறவங்கள நீங்க தீவிரவாதின்னு சித்தரிக்க இருக்கிறது இல்லை. இது ஒரு அரசியல் கண்ணோட்டங்கிற. இது எவ்வளவு இது பாகிஸ்தான் இல்ல, பாகிஸ்தான்காரங்க அப்படி செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளவு அநாகரிகமானதோ அது போன்ற அநாகரிகமானது தானே இது.
ஒரு பதட்டமான சூழல் இருக்கு, அரசு நடவடிக்கை தானே இது.
ஒருவேளை பாகிஸ்தான்காரன் இந்தியாவில் இருக்கிறவங்களாம் வெளியே இருங்க அப்படின்னு சொல்றான்னா அது எவ்வளவு கேவலமானது. அதை நம்ம கண்டிக்க தானே செய்யறோம். இப்போ இந்தியாவில் இருக்கிறப்போ இந்தியாவில இருந்து அங்கே டூரிஸ்ட் போனவங்க, இந்துக்களா இருக்கிறவங்க, சீக்கியலா இருக்கிறவங்க, முஸ்லீமா இருக்கிறவங்க கூட இந்தியாக்காரங்க இருக்கிறாங்கன்னா நீ இந்தியர்லாம் வெளியேறுன்னு பாகிஸ்தான்காரன் சொல்றான்னா எவ்வளவு கேவலமான செயல் அது. ஒரு அரசு செய்யற செயல் அது. அவன் அவ்வளவு கேவலமானவன் பாகிஸ்தான் அரசு நம்ம சொல்றோம்ல, அந்த கேவலத்தை நம்ம செய்யலாமா? அப்ப இங்க நான் என்ன சொல்றேன், பதட்டமான சூழலுக்கு இங்க வந்திருக்கிற நோயாளிகள் எப்படி இங்க பொறுப்பேற்பாங்க?
இல்ல, ஒரு பதட்டமான சூழல் இருக்கு.
ஒரு குழந்தை கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் இங்க சென்னையில இருக்குது, ஒரு வயசானவங்க இங்க வந்திருக்கிறாங்க, அவங்களை நீங்க அப்புறப்படுத்தி 2 நாள்ல போகணும்னா அவங்க மாசக்கணக்கில் இங்க இருக்கணும். குறிப்பாக வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிறவங்க, நம்ம ஊர்ல இருக்கிற வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிறவங்களே நீங்க சென்னை பெரிய மேட்ல இருக்கிற இதுல போய் பாருங்க, பெரிய மேட்ல முஸ்லீம்கள் தான் அதிகம் இருக்கிறாங்க. அங்க வந்து நிறைய லாட்ஜ் இருக்குது. அந்த லாட்ஜில் மாதக்கணக்கான வாடகையில எடுத்து தங்கி இருக்கிறவங்க அங்க இருக்கிற இந்துக்கள் அதிகம்.
வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவங்க வந்து மாதக்கணக்கில் அங்கேயே சமைச்சு சாப்பிடுவாங்க. நீங்க பண்ணி அவங்க எதுக்காக வராங்கன்னா இங்க வந்து கண் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அகர்வாலுக்கு கண் ஹாஸ்பிட்டலுக்கு வரவங்க, மதுரைக்கு போறவங்க பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் நிறைய பேர் வருவாங்க. வெளிநாட்டுல இருந்து பாகிஸ்தான் போற ஊர்கள்லயும் வந்து மாத கணக்குல தங்கி வாடகைக்கு அங்க எடுத்து சமையல் பண்ணி சாப்பிட்ற மாதிரியான சமூகம்லாம் இருக்குதுன்னா, இப்ப வெஸ்ட் பெங்காலோட ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, மாநில அளவுல ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொன்னா நீங்க வெஸ்ட் பெங்கால்காரெல்லாம் வெளியேறுன்னு சொல்லுவீங்களா ஒரு மாநிலத்தில் இருந்து நோயாளிகள் உட்பட?
இல்ல, அவங்க இந்தியர்கள் தானே.
அதுதாங்க சொல்றேன். நீங்க காவிரி பிரச்சனை, கர்நாடகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் காவிரி பிரச்சனை வந்தா இனவாதிகள் தமிழ்நாடுல அங்க அடிக்கிறான்ல, அப்ப தமிழரெல்லாம் நீங்க சேஃபா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குன்னு தமிழ்நாட்டுல நம்ம கூப்பிடுற மாதிரி, இங்க இருக்கிற கர்நாடகா இருக்கிற மக்கள்லாம் வெளியேறுங்கன்னு சொல்ற மாதிரி எனக்கு கண்ணோட்டம் உருவாகுதுல. அதுக்கு இதுக்குன்னு பெரிய வித்தியாசங்கிறேன். அதுக்கு இதுக்கு என்னங்க பெரிய வித்தியாசம்?
இல்ல, இப்ப இந்த தாக்குதல் நடந்திருக்கு, அப்ப பதிலடி எப்படி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இது என்ன, நான் என்ன சொல்றேன், இந்த தாக்குதல் நடத்ததுக்கான தீர்வு இதுவா? ஹாஸ்பிட்டல்ல நோயாளியா படுத்திருக்கிற ஒரு பேஷண்டா இருக்கிற பாகிஸ்தானியனை இங்க இருந்து ஒரு குழந்தை கேன்சர் பேஷண்ட்ல படுத்திருக்கிற ஒரு குழந்தைய இங்க இருந்து பாகிஸ்தானுக்கு அப்புறப்படுத்துறதா நீங்க வந்து அந்த தீவிரவாதிகளுக்கு நடவடிக்கை. அது உங்க கையால் ஆகத்தனம். தீவிரவாதிகளை அவங்க பிடிக்க முடியல, தீவிரவாதியை கண்டுபிடிச்சு அவன் மேல நடவடிக்கை எடுக்க முடியல. தீவிரவாதியை அரெஸ்ட் பண்ணா யாரெல்லாம் அதில் மாட்டுவான்னு தர முடியாது. அது பாகிஸ்தான்ல இருக்கிற ஆள் மாத்துவானோ இந்தியாவுக்குள்ள இருக்கிற தேசத்துறைகள் மாட்டுவானோன்னு சொல்ல முடியாது. நீங்க என்ன பண்ற பாலிடிக்ஸ் பண்ணி நீங்க உங்க கையாலாக தரத்துக்கு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்கிற குழந்தைகள் உட்பட பாகிஸ்தானில் வெளியேற்றணும்னு சொல்வது என்பது இது மோசமான ஒரு அரசியல் கண்ணோட்டமா இருக்குது. முதல்ல இந்துக்கள் அடையாளப்படுத்துறதே இறந்து போன மோசமான. இவங்க என்ன தெரியுமா, இவங்க வந்து இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க. திருத்த சட்டத்துக்கு கடுமையான எதிர்ப்பு இந்தியா முழுக்க வந்துருச்சு. எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து ஒரு பெரிய பாஜகவுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு உருவாக்கி இருக்குது.
இல்ல, அந்த சட்டத்தை அவங்க நிறைவேற்றிட்டாங்க,
நிறைவேற்றினாலும் சுப்ரீம் கோர்ட் இடைக்கால தடை கொடுத்துருக்கு.
கொடுத்துருக்கு.
நீங்க இப்ப நடைமுறைப்படுத்தக்கூடிய இடைக்கால தடை என்பது இந்த பாஜக அரசுக்கு ஒரு பெரிய தோல்வி. மக்களோட உணர்வு அங்க மதிக்கிறதே கிடையாது. நீங்க வந்து இஸ்லாமியரோட சிஏ குடியுரிமை சட்டத்துக்கு போராடினாலும் அதுவும் மதிக்கல, முஸ்லீம் மக்கள் போராடுறாங்க அதுவும் மதிக்கலன்னு விட்டுருங்க. இந்துக்கள் போராடினாங்க, விவசாயிகளை தமிழ்நாட்டுல இருந்து ஏராளமான இந்துக்கள் போராடினாங்க, சீக்கிய விவசாயிகள் போராடினாங்க. அவங்கள எல்லாம் வண்டி ஏற்றி கொள்றது, அடிக்கிறது, நடு ரோட்டில் விடுறதுன்னு சொல்லி மக்கள் போராட்டத்தை மதிக்கிறதே கிடையாது. கடைசியில் எங்க போயினா சுப்ரீம் கோர்ட் பிளாக் பண்ணாதான் நிக்குது. இன்னைக்கு வக்பார் விஷயத்தில் இடைக்கால தடையை வந்து சுப்ரீம் கோர்ட் போட்டது இந்த அரசு எதிர்பார்க்கல. அப்போ இதுல வந்து மக்கள் மத்தியில் எதிர்ப்பாயிருக்குது வக்பாரியத்துல. சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த தோல்வியை இவங்க டேலி பண்றதுக்கு இந்த சம்பவத்தை தீவிரமா பயன்படுத்துது இந்த பாஜக அரசும் சங்கிகளும் பயன்படுத்துறாங்க. இதை வந்து பயன்படுத்தி இதை வந்து இஸ்லாமியருக்கு எதிராக பாகிஸ்தான் குறியீடையை இஸ்லாமிய எதிர்ப்பு குறியீடாக பயன்படுத்துவதும் இங்க இருக்கிற நோயாளி கூட அப்புறப்படுத்துவோம்னு சொல்வதுங்கிறதெல்லாம் மிக மிக மோசமானது. இந்த அரசோட படு தோல்வியை காட்டுது. இன்னொரு பக்கத்துல இந்த அரசு எவ்வளவு மோசம். இன்னொன்று 356 அங்க நீக்கிறோம், மாநில அந்தஸ்து கொடுக்குறோம், இனி தீவிரவாதமே கிடையாது. எங்க பார் குண்டு வெடிக்குதா? இப்ப நாங்க ஆட்சிக்கு முதல்லாம் குண்டே வெடிக்கிறதெல்லாம் பேசிக்கிட்டு தான் இருந்தாலும் இப்ப வெடிச்சிருக்குது இல்லை. யார் ரெஸ்பான்சிபிலிட்டி? ஏற்கனவே காங்கிரஸ் அரசு நடக்கும்போது அங்க நடந்த வன்முறை நடந்ததுன்னா அதுக்கு காங்கிரஸ் பொறுப்புன்னு பேசணும் தானே நீங்க. இப்போ உங்க அரசு நடக்கும்போது அங்க ஒரு இவ்வளவு மோசமான வன்முறை நடந்திருக்குதுன்னா அதுக்கு யார் பொறுப்பு? நீங்க தானே பொறுப்பு.
அப்ப நீங்க பொறுப்பேற்றுக்க வேண்டியதுக்கு நீங்க தள்ளி விட்டுட்டு அதை கொண்டு போய் நீங்க வந்து தீவிரவாதி பாகிஸ்தான் அரசு அப்புறம் வந்து இஸ்லாமியர் மேல போடுறீங்க பாத்தீங்களா, உங்க கையாலாகத்தனம். நீங்க அதுக்கு நடவடிக்கை எடுங்க. மும்பையில் நடந்த குண்டுவெடிப்பின் காரணமாக அன்னைக்கு இருந்த உள்துறை அமைச்சராக இருந்தவர் ராஜினாமா பண்ணார், காங்கிரஸ்ல இருந்தவர். நீ இன்னைக்கு உங்க பதவி ராஜினாமா பண்ணுங்க. அமித்ஷா என்ன செயல்படுறாரு? நீங்க காஷ்மீர்ல எல்லா சட்டத்தையும் மாத்திட்டீங்க. உங்களுக்கு தோதான ஒரு மாநிலத்தை தான் உருவாக்கியிருக்கீங்க. பாஜகவுக்கு தோதான ஒரு மாநிலத்தை தான் உருவாக்கியிருக்கீங்க. 356 கிடையாது, சிறப்பு அந்தஸ்து கிடையாது. அங்க வந்து யார் வேணுமாலும் சொத்து வாங்கலாங்கிற அந்த சிஸ்டத்தெல்லாம் மாத்திட்டு எல்லாத்தையும் நீங்க பண்ணிட்டீங்க. இப்ப காஷ்மீருக்கு இருந்த தனி அந்தஸ்து எதுவுமே இல்லாத போது இந்த சம்பவம் நடந்திருக்குது இல்ல, இதுக்கு யார் பொறுப்பு? அப்ப நீங்க வந்து மாநில அந்தஸ்தை வந்து ரத்து பண்ணிட்டு அங்க வந்து 356 வந்து கொண்டு வந்து மாத்திருக்கீங்களா சட்டத்தை எல்லாத்தையும். அப்ப அதோட விளைவாக தானே இது நடந்திருக்குது. அப்ப நீங்க தானே பொறுப்பேற்றுக்கணும். இந்த அரசு தன் பொறுப்பேற்றுக்கிறதுல இருந்து தட்டி கழிப்பதற்காக இது என்ன பண்ணுது, மறைமுகமாக பாகிஸ்தான் அது இதுன்னு பேசுவதன் மூலமாக, செத்து போனவங்களை இந்துன்னு அடையாளப்படுத்துவதன் மூலமாக இங்க மீண்டும் இஸ்லாமிய எதிர்ப்பை கட்டமைச்சு இந்த மாதிரியான ஒரு கலவர சூழலை இஸ்லாமிய எதிர்ப்பை கட்டமைக்கிற மனோபாவம் தான் செய்தே தவிர, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்குற இந்துக்கள் தான் செத்து போனாங்கன்னா செத்து போன இந்து மக்களுக்கான நிவாரணம் கொடுப்பதும் அந்த மக்களுக்கான ஒரு விஷயத்தை செய்யறதுக்கான அக்கறை இந்த அரசுக்கு இல்லை. இன்னும் அந்த ஊரை சுற்றுலா பயணிகள் அடுத்த கட்டமா போகலாம், அந்த ஊர் சுமூகமாயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, ஊர் சுமூகமா தான், நீங்க சுற்றுலா பயணிகள் வாங்கன்னு சொல்லுகிற தைரியம் கூட இந்த அரசுக்கு இல்லை. அப்ப நீங்க எதுக்கு ஆட்சியில் இருக்கிறீங்க?
இல்ல, இப்ப சிந்து நதியை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்கல்ல.
அதை விடுங்க. நான் கேட்கறது என்னன்னா,
இப்ப நீங்க பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தானா நீங்க எந்த பக்கம் நிப்பீங்க?
ஏங்க இந்தியா பாகிஸ்தான்னா நம்ம வந்து யார் பக்கம் நியாயமோ அந்த பக்கம் தான் நிற்போம், இந்தியா பக்கம் தான் நிற்போம். பாகிஸ்தானும் வேண்டாம் இந்தியாவும் வேண்டாம் நிற்கிற காஷ்மீர் மக்களும் அங்கே இருக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் இல்லாமல் இருக்கிறாங்க. பாகிஸ்தான் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்குது காஷ்மீர் மக்களை சில பகுதியில், இந்தியா ஒடுக்குமுறைக்கு உள்ளார மக்களும் அங்கே இருக்கிறாங்க. நீங்க இந்தியா பக்கமா பாகிஸ்தான் பக்கமாங்கிறது இல்லை. இது என்ன கிரிக்கெட் மேட்சா? நீங்க யார் பக்கம் நிற்பீங்கன்னு? போருங்க. ஒரு போர் நடந்ததுன்னா இந்தியாவில் இருக்கிற மக்களும் சாவாங்க, பாகிஸ்தான்ல இருக்கிற மக்களும் சாவாங்க. போரே வேணாங்கிற நம்ம சொல்றோம். நீங்க போருக்கான சூழலை கொண்டு வரீங்க.
இல்ல, அது உரிமைக்கான போரா தானே பார்ப்பாங்க.
நான் எதுவா இருந்தாலும் நீங்க அதை என்ன பண்ண போறீங்கிறாங்க. அதாவது சீனாவோட சண்டை நடக்குது, சீனாவோட பிரச்சனை போகுது, சீனாவுக்கு எதிரான போரை நீங்க தொடுப்பீங்களா? எவ்வளவு விளைவுகளை நம்ம சந்திப்போம். அப்ப நீங்க அரசியல் படுத்துறீங்க. உங்களோட நோக்கம் தேசப்பற்று இல்லை. நான் தேசப்பற்றின் அடிப்படையில் தான் போர் வேண்டாம்னு சொல்றேன். அப்ப நீங்க போர்க்கால ஒரு சுற்றுலா பயணிகளை வந்து தீவிரவாதிகள் சுட்டு கொன்னதுக்கு பிற்பாடு அதை ஒரு போர்க்கால சூழலுக்கு நீங்க மாத்துறீங்கன்னா உங்களோட கையாளத்தனத்தை இருட்டடி பண்ணிட்டு அதை நீங்க போரா மாத்தி என்ன பண்ண போறீங்க? பீகார் சட்டமன்ற தேர்தல்லாம் வரப்போகுது, அதோட சேர்த்து நீங்க பயணிக்க போறீங்க. ஏற்கனவே ஒரு வன்முறை நடந்த போது தேர்தல் ஒட்டி தேசப்பற்றை நீங்க சித்தரிச்சீங்க, கிரிக்கெட் ஆடக்கூடாதுன்னு சொன்னீங்க. எல்லா விஷயத்தையும் நீங்க மத ரீதியான முலாம் பூசுறீங்கல்ல. அப்போ உங்க மேல இதுக்கான இந்த பொறுப்பு உங்க மேல வருகிற அந்த குற்றச்சாட்டை தவிர்ப்பதற்கும் இதை என்ன பண்றீங்கன்னா இதை உங்களுக்கான கிரெடிட்டா மாத்த பாக்குறீங்க. அந்த இந்துக்கள் படுகொலையானதை பாஜகவுக்கு ஆதரவான மனோபாவ மாத்திர கண்ணோட்டம் இதுல தீவிரமா தெரியுதுங்கிறதுனால நம்ம கண்டிக்கிறோம். இவ்வளவு பிரச்சனை போது அந்த தாக்குதலில் இவ்வளவு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னு ராகுல் காந்தி அமெரிக்காவில இருந்து பயணத்தை தள்ளுபடி பண்ணிட்டு வர்றாரு. இவர் கூட பிரதமர் மோடி கூட துபாயிலிருந்து வர்றாரு.
வந்துட்டாரு.
அவர் இந்தியாவில் இருக்கிற முஸ்லீமுக்கு குடியுரிமை சட்டம்லாம் வேணான்னு போடுவார். ஆனால் துபாய் பிரதமரோட சகோதர பாசம் இப்படி தான் இருக்குது இவங்களோட இது. உள்ளூர் இருக்கிற முஸ்லீம்களுக்கு எதிரான சட்டங்களை போடுறது, வகுப்பாரியம் கொண்டு வர்றது, குடியுரிமை தட்டு சட்டத்தை கொண்டு வர்றது, எவனாவது ஒரு குண்டு வச்சு யாரையாவது படுகொலை பண்ணான்ட்டானா உடனே வந்து இங்கே இருக்கிற முஸ்லீமை விரோதியா சித்தரிக்கிற போக்கெல்லாம் இருக்கும். ஆனால் துபாயில் இருக்கிற ஷேக்குகள்லாம் இவங்களுக்கு நண்பர்கள்ங்கிற அந்த கண்ணோட்டெல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் இருக்குது. இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது நம்ம ஊரில் இருக்கிற பிரதான கட்சி இருக்குல்ல, எந்த கட்சி? அதிமுக. அதோட பாத்திரம் என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா, அவர் அதிருப்தியா இருக்கிற அதிமுக எம்எல்ஏக்கள் மற்றவங்கள விருந்து கொடுக்குறாரு. அவர் இது ஏங்க தள்ளி கூட வைக்க முடியல இல்லைங்க.
இல்ல, அது கட்சி ரீதியா மாவட்ட செயலாளர் கொடுக்குறாரு.
உங்களோட நோக்கம் என்ன இருக்கு பாருங்க. நாடே பிரச்சனையில இருக்குது. நாடு முழுக்க இருக்கிற பிரதமர்ல இருந்து எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு உள்ள வந்தா விருந்தெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு தான் வராங்க. பிரதமர் மோடி அவங்க ஊர்ல துபாயில பாய் கொடுக்குற விருந்தெல்லாம் வேணான்னு விட்டுட்டு வராரு. இவர் ராகுல் காந்தி அமெரிக்காவில் இருக்க எல்லா விருந்தையும் கேன்சல் பண்ணிட்டு வந்தா இங்க ஒருத்தர் விருந்து வைக்கிறாரு. அப்ப இவங்களுக்கு எப்படி இருக்கு பாருங்க. இவங்க பாஜக கூட்டணியில இருக்கிறாங்க, இவங்க லட்சணம் இருக்கு. அப்போ இவ்வளவு சூழல்ல போகும்போது நீங்க எல்லா கேள்வி கேட்கறீங்க, எல்லாம் குறித்து இவங்களை பத்தி எதுவுமே கேட்க மாட்டீங்களே. இன்னைக்கு வரைக்கும் கூட அதை பத்தி எதுவும் சொல்ல மாட்டேறாங்க.
இல்ல, அது முன்கூட்டியே ஏற்பாடு பண்ணது, அது முடிஞ்சிருச்சு.
அதாவது எடப்பாடி அதை பத்தி எதுவும் கருத்து சொல்லலையேங்கிறது பிரச்சனையா இருக்கு. கருத்து சொன்னார்னா ஏன்டா ஐயோ கருத்தே சொல்லாம இருந்துக்கலாமேங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லுவாரு அப்படிங்கிறதும் இதோட சேர்ந்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த பிரச்சனையை எப்படி பாக்குறாங்க? அப்ப பாஜக எப்படி பாக்குது? இந்த தாக்குதலை தனக்கான ஆதரவா பாக்குது. அதிமுக போன்ற கட்சிகளை கருத்து சொன்னா நமக்கு பிரச்சனை வந்துருமோங்கிறதுனால நம்ம ஏதாவது விருந்து சாப்பிடுவோம் அப்படின்னு அவங்க விருந்து சாப்பிட்ற ஒரு கட்சியா இருக்கிறாங்கிறதுல அப்போ இதுல பக்காவா அரசியல் நடக்குது. அப்போ இதுல நம்ம வந்து அதை கருத்து சொன்னோம்னா நம்ம எதிர்நிலையை மாறிட போறோம், ஏற்கனவே இங்க பிரச்சனை போய்கிட்டு இருக்குங்கிறதுனால அவர் அமைதியா இருந்து விருந்து சாப்பிட்றதும், இன்னொரு பக்கத்துல பாஜக அதை இஸ்லாமிய எதிர்ப்பாக கட்டமைக்கிற கண்ணோட்டம் வருது. இதுல ஒரு சிறப்பான விஷயத்த சொல்ல வர்றேன். எப்படி வந்து இவங்க வந்து வக்ஃபு வாரி சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து தோல்வி அடைந்தார்களோ, இன்னைக்கு அதை டேலி பண்றதுக்காக இங்க இருக்கிற அங்க போன சுற்றுலா பயணிகளா இந்துக்கள் படுகொலை, அங்க இருக்கிற இந்தியர்கள் படுகொலை செய்யப்பட்டதை இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டதா சித்தரிச்சு அது இந்து முஸ்லீம் பிரச்சனையாக கொண்டு போயிட்டு இருக்கும்போது சுற்றுலா பயணிகளா போன அந்த இந்துக்களே அந்த களத்துல இருந்தே இந்த பாஜகவோட இந்த இஸ்லாமிய எதிர்ப்பை முறியடிக்கிறாங்க. அவங்க எங்களை பாதுகாத்தது இஸ்லாமியர்கள், எங்களை கொண்டு வந்து சேர்த்தது இஸ்லாமியர்கள், அந்த மக்கள் வந்து அவ்வளோ அன்பானவர்கள்னு இவங்க எவ்வளோ பேசுற சதிகளை சுத்தி சுத்தி அந்த மக்களே, அந்த பெண்களும் ஆண்களும் அங்க இருக்கிறவங்களுமே மாறி மாறி தமிழ்நாட்டுல இருந்து போனவங்களும் எல்லா ஊர்ல இருக்கிறவங்களும் மாறி மாறி அங்க இருந்து தன் உயிரை பணைய வைத்து அங்க ஒருத்தர் இறந்து போயிருக்கிறார். இவங்களை குதிரையை ஓட்டில அவங்க குடும்பமே அனாதையா நின்றுருக்குது. பல பேர் அதே போல் தன்னை கொன்றுவாங்கன்னு தெரிஞ்சும் கூட கார் ஓட்டியா இருக்கிற இஸ்லாமியர், காஷ்மீர்ல இருக்கிற அந்த இஸ்லாமிய மக்கள் வந்து இவங்களை பாதுகாத்துட்டு அவங்க தன்னை முன்னால வச்சு கொண்டு போய் பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்கிற செய்தி வந்துகிட்டே இருக்கு பாத்தீங்களா. இதுலயே அவங்களுக்கு தோல்வி தான் சங்கிகளுக்கு. இதை வச்சாவது ஒப்பேத்தலான்னு பார்த்தாவது இது முஸ்லீம்னு
இல்ல, அதாவது இப்ப அந்த சம்பவத்தை ஒட்டி இது இந்து முஸ்லிம் பிரச்சனை இல்ல, அங்க இருக்கிற இஸ்லாமியர்களே வந்து நல்லா நடந்துக்கிட்டாங்க, அவங்க தான் காப்பாத்தி அமிச்சாங்கன்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அந்த சூழலை உருவாக்கணும் தான் சங்கிங்கன்னு நம்ம சொல்றோம். அப்போ இன்னொரு வீடியோ கூட பார்த்தோம். அந்த ஒருத்தர் சொல்றாரு, எங்களை வந்து வந்து பண்ணது வந்து இந்துக்களான்னு கேட்டு தான் அவங்களை சுட்டான்னு சொல்லுங்கன்னு ஒருத்தர் சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா தலையில அடிச்சுக்கிட்டு சொல்லுது. அதை யார் பண்ணா? அந்த அம்மாவே சொல்லலை, அதை இவங்க சொல்ல வைக்கிறாங்க.
நம்மனா ஒரு இஸ்லாமியரும் அதுல இறந்து போயிருக்காரு.
இஸ்லாமியரும் அவங்கள பாதுகாக்கிறதுல இறந்து போயிருக்கிறாருன்னா நான் என்ன சொல்றேன், அதை நீங்க வந்து படுகொலை செய்தோன்னு ஒரு மனிதகுல விரோதியாக ஒரு தீவிரவாதியெல்லாம் சொல்லி பேசுங்க, பாகிஸ்தானிய தீவிரவாதின்னு கூட சொல்லுங்க. ஆனா இறந்து போனவங்க வந்து இந்துக்கள்னும் படுகொலை செய்யணும்னு முஸ்லீம்னு ஏன் பேசுறீங்க? இவர் முஸ்லீம்னு சொன்னா நீங்க துபாயில போய் சேக்கு பாலி போட்டீங்கன்னா அவர் என்ன, அவர் ஐயங்கார், அவர் கூட தான் போயிட்டு வரீங்க. அப்ப துபாயில இருக்கிற முஸ்லீம் ஷேக்கு முதலாளியா இருக்கிறவங்களுக்கு நண்பரா இருக்கிறாரு. ஆனா இந்தியாவில் ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இங்க இருக்கிற எளிய மக்களை வந்து முஸ்லீம் அடையாளப்படுத்தி சாமானிய மக்கள் மத்தியில நீங்க என்ன செய்தியை கடத்த விரும்புறீங்க? பார்க்கில் வாக்கிங் போனா என்ன பேசுறாங்க தெரியுங்களா? இதுதான் பேசுறாங்க. பாகிஸ்தான்காரன் எப்படி ஆயிட்டான் பாத்தீங்களா, செத்து போனவங்களாம் இந்துக்கள் அப்படின்னு பொதுமக்களை பேச வைக்கிறீங்க நீங்க.
காஷ்மீரில் கொலை செய்யப்பட்ட இந்துக்கள்.
ஆமாங்க, இந்த ஸ்டேட்மெண்ட் கொலை செய்யப்பட்ட இந்துக்கள்னு வருது, இந்தியர்கள் தானே சொல்லணும்.
அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ இந்துக்கள் இந்தியர்கள் கிடையாதா? ஒன்று இந்தியர்கள் இல்லைன்னு சொல்லிட்டு இந்துக்களை, அப்போ இந்தியர்கள் இல்லைன்னு சொல்ல வரியா? பாகிஸ்தான்கார தீவிரவாதி தான் கொலை பண்ணான். பாகிஸ்தானோட தீவிரவாதி கொலை பண்ணது இந்தியர்கள் தானே கொலை பண்ணியிருக்கான். நீ இந்தியர்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் இந்துக்கள்னு சொல்றீங்க? அதுக்குள்ள அரசியல் இருக்குது. அதுக்கு தான் இந்த தீவிரவாதிகளை அரெஸ்ட் பண்ணாம ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறவனை இவங்க கொண்டு போய் வெளியேற்றுறாங்க பார்த்தீங்களா? அதுக்குள்ள அரசியல் இருக்குது. தீவிரவாதிகளை அரெஸ்ட் பண்ணா குற்றவாளி பாகிஸ்தான்காரனா அல்லது இந்தியாவில் இருக்கிற கைகூலிகளா?
அதுக்கான நடவடிக்கையும் தானே எடுக்கிறாங்க.
அதாங்க அது தெரிய வருங்கிற. ஏன் நீங்க அவசரப்படுறீங்க? அடுத்த கட்டத்துக்கு ஏன் போறீங்க? குற்றவாளிகளே கைது பண்ணல, நீங்க ஏன் தீர்ப்பு எழுதுறீங்கிற? குற்றவாளிகளை கைது பண்ணுங்க, யார் கண்டுபிடிச்சாங்க, யார் பண்ணாங்களோ அரெஸ்ட் பண்ணுங்க. அதுக்கு காரணமானவங்களை யாரா இருந்தாலும், அவங்க பாகிஸ்தான்காரனா இருந்தாலும், இந்தியாவை சேர்ந்தவர்களா இருந்தாலும், முஸ்லீமா இருந்தாலும், இந்துவா இருந்தாலும், சீக்கியரா இருந்தாலும், யாரா இருந்தாலும் நான் அவங்க மதம்லாம் பார்க்காம அவங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டியதோ அரசோட கடமை. நீங்க ஏன் அதை வந்து வேறு ஒரு மத சாயம் பூசுறீங்கிறதா நம்ம திரும்ப திரும்ப கேட்கறோம்.